ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது உனக்கு நாங்கள் தரும் அவசர செய்தி. குலதெய்வத்தோடு வந்துள்ளேன். இந்த சாயப்பா சொல்வதை தவற விடாதே என் செல்லமே. இனிய காலை வணக்கம். எல்லோருக்கும் எல்லா செல்வங்களும் நிச்சயமாக கிடைக்கும்படி இந்த சாயப்பாவும் நானும் உன் குலதெய்வத்தோடு வந்து உனக்கு அருள் பாலிக்கிறேன் என் செல்லமே. உனக்காக இந்த நாள் இனிய நாளாகட்டும். தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் சாயப்பா இப்படி துயரங்களை சந்திக்கிறேன் என்று வருந்துகிறாய். அப்படி நினைக்க வேண்டாம். நேர்மையாக வாழும்போது சில சில கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். நேர்மையாக நாம் இந்த உலகத்தில் வாழும்போது அதில் சில சில கஷ்டங்களையும் பல துயரங்களையும் சந்திக்கத்தான் வேண்டும். அதற்காக உடனே வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்தினால் அது உனக்காக அழிவைத்தான் தரும். அது நீ அழிவை நீயே தேடிக்கொள்வதற்காக சமமாகிவிடும். வெற்றிக்கான செய்தியை கேள். வெற்றிக்கான செய்தியை கேள். ஒரு பந்தய குதிரையின் இலக்கு வெற்றியின் எல்லை மட்டுமே. அது ஓடுகின்ற போது ஓடுதளத்தின் அருகில் உள்ள புல்லையோ வேறு எதையோ பார்க்கவே பார்க்காது. ஏனென்றால் அது தனது இலக்கை மட்டும் நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோலத்தான் நீயும் உனக்கான இலக்கை மட்டும் நோக்கி சென்று கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயம். அதை விட்டுவிட்டு மறுபக்கம் திரும்பி பார்த்தால் செய்யப்போகும் இலக்கில் தவறி தோல்வி அடைந்து விடுவாய். இந்த சாயப்பா சொல்வது சரிதானே? கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உனக்கான லட்சியத்தை அடைய அதற்கான முயற்சியில் மட்டும் சென்று கொண்டே இரு. வழியில் எதுவும் வந்தால் அதை கடுகளவும் பொருட்படுத்த வேண்டாம், பெரிதுபடுத்த வேண்டாம். நீ வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். தொடர்ந்து சென்று கொண்டே இரு. துணிந்து போராடு, வெற்றி நிச்சயம். ஏனென்றால் வெற்றி என்னும் தீபத்தை இந்த சாயப்பா உன் வாழ்வில் ஏற்றத் தொடங்கிவிட்டேன். அதை நீ அணையாமல் மட்டும் பார்த்துக்கொள் என் செல்லமே. நீ இப்பொழுது சில நாட்களாகவே பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும் நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண என்னால் சகிக்க முடியவில்லை.
உனது ஏக்கம் எனக்காக உன் சாயப்பாவுக்கு மட்டுமாக மட்டுமே இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. ஏனென்றால் உன் மனதை இப்பொழுது திடமாக வைத்துக்கொள். நான் இருக்கிறேன், உனக்கு தைரியமாக இரு. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லை, யாரும் நிரந்தரம் இல்லை. பெற்ற தாய், தந்தை, மனைவி, கணவர், குழந்தைகள் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக கடைசி வரை வரப்போவது உனது சாயப்பா நான் மட்டும்தானே. அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். அதே நேரத்தில் நான் சொல்கிறேன் ஒன்று, கவனமாக கேள். இன்பத்தைக் கண்டு ரொம்பவும் பரவசம் அடையக்கூடாது. இன்பத்தைக் கண்டு ரொம்பவும் பரவசம் அடையக்கூடாது. அதேபோல் துன்பத்தைக் கண்டு ரொம்பவும் துவண்டு போகக்கூடாது. அந்த இடத்தில் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போதுதான் நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். நீ இந்த சாயப்பாவை நினைத்து சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க நீ அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வரவழைப்பேன். ஏன் குழப்பம்? குழப்பமே வேண்டாம். எல்லா தீர்வுமே இந்த சாய்பாபாவின் கையில் தானே இருக்கிறது. நீ இழந்ததை விட பல மடங்கு உன் கையில் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். நான் உன்னை ஒரு கவசம் போல காத்து கொண்டுதான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ நலமோடும் சுகமோடும் வாழப்போகிறாய் என் செல்லமே. உனக்கு தேவையானதை வேண்டிய அளவு தரப்போகிறேன். இதையெல்லாம் நீ ரசித்து ருசித்து அனுபவிக்க வேண்டும். உன் சாயப்பா அதை பார்த்து மகிழ்ச்சி அடையப் போகிறேன். அழகான வாழ்க்கை, அன்பை மட்டும் பகிர்ந்து கொள். உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். உன்னுடைய முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. நான் சொல்வது சரிதானே? ஆம் செல்லமே, இந்த காலை பொழுதில் உனக்கு துவங்கும் போதே நீ நினைத்து கொள்ள வேண்டும், இந்த நாள் நமக்கு நல்ல நாளாகத்தான் தொடங்கி இருக்கிறது என்று. அந்த மாதிரியான நேர்மறையான எண்ணங்களை உன் முதலில் உன் மனதில் கொண்டு வா. அதாவது பாசிட்டிவாக நடக்க வேண்டும் என்று உனக்கு எதையும் நேர்மறையான எண்ணங்களோடு சிந்தித்து பார். உனக்கு பிரியமானவர்கள் உன்னை வந்து வாழ்த்துவார்கள்.
இந்த சாயப்பா சொல்வது சற்று கவனமாக கேள். உன்னை பிரியமானவர்கள் உன்னை வந்து வாழ்த்துவார்கள், நிச்சயம் வாழ்த்துவார்கள். நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். எது உனக்கு தேவையானதோ அது உன் கையிலும் உனக்கு கிடைக்குமாறு இந்த சாயப்பா நிச்சயமாக செய்வேன். உன் தேவை என்னன்னு தான் எனக்கு தெரியுமே. உன் வளர்ச்சியை இனி உன் விரோதிகள் கூட தடுக்க முடியாது. உனக்கு தேவையான திட்டம் முழுவதும் இந்த சாய்பாபாவின் கையில் உள்ளது. அந்த திட்டங்களை முழுவதுமாக நிறைவேற்றி தரப்போகிறேன். கவலைப்படாதே. உனது பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கடன் தொல்லையை விட்டு விலகச் செய்வேன். இனி வரும் சூழ்நிலை எல்லாம் உனக்கு சுகமாகத்தான் அமையும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்க கற்றுக்கொள். வருத்தப்படக்கூடாது. இப்பொழுது உனக்கு தடைப்பட்ட சுபகாரியம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. மங்களகரமான பல நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன்னை சூழ்ந்துள்ளவர்களில் தவறானவர்களை அறிந்து அவர்களை விட்டு விலகி இரு. எச்சரிக்கையோடும் இரு. பயந்து விடாதே. நிச்சயமாக முன்பின் தெரியாத ஒருவர் உன் வீட்டிற்கு வந்து உனக்கு உதவி செய்யப் போகிறார். என் ரூபத்தில் உன் சாயப்பா உனக்கு வேண்டியதை உன் கையில் கொடுக்கப் போகிறேன். இப்பொழுது உனக்கு மகிழ்ச்சிதானே என் செல்லமே. எந்த காரணத்தையும் கொண்டும் எந்த தருணத்திலும் நீ உன் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. நான் சொல்வது சரிதானே? நான் சொல்வதை கேட்பாய்தானே என் செல்லமே? நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு. கலங்க வேண்டாம். புலம்பலை விட்டுவிடு. அழ வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அழுதால் கோழை என்பார்கள். துணிந்து நில். வெற்றிதான் உனக்கு. நீ மென்மேலும் முன்னேறி சிறப்பாக வாழப்போகும் என் செல்ல பிள்ளையை பார்த்து இந்த சாயப்பாவும் உன் குலதெய்வமும் மகிழ்ச்சி அடையப் போகிறோம். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அவர் அருள் கிடைக்கட்டும்.